ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நான் என்ன வச்சு டெஸ்ட் பண்ண போகிறேன் எப்படின்னா, நான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்ததே ஒரு சேலஞ்சுக்காக தான். அது என்னென்னா, நம்ம சேனலுக்கு எப்போ ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வர்றாங்களோ அப்போ தான் நான் அந்த சேலஞ்சை சொல்லுவேன். ஏன்னா அந்த நேரத்தில் அந்த சேலஞ்சுக்கு மதிப்பு. என்னடா இவனுக்கு ஐம்பது சப்ஸ்கிரைபருக்கே வழி இல்லாமல் இருக்குது, இவன் ஒன் லேக் சப்ஸ்கிரைபரை பற்றி பேசுகிறானே அப்படின்னு யோசிக்காதீங்க. ஏன்னா அதாங்க சேலஞ்சு. நம்ம சேனலுக்கு எத்தனை வருஷத்தில் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வர்றாங்கன்னு பார்க்கலாம். நான் மேலே சொன்ன மாதிரி விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிறத நான் என்னை வச்சே டெஸ்ட் பண்ண போகிறேன். அதில் நான் வெற்றி பெறுறதும் வெற்றி பெறாததும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, பழமை மறந்தோம். என்ன மறந்தோம்? பழமை மறந்தோம். தாய் சொல்லி கேட்கவில்லை, தந்தை சொல்லியும் கேட்கவில்லை, தந்தை சொல்லியும் கேட்கவில்லை, மூத்தோர் சொல்லி கேட்கவில்லை, மூத்தோர் சொல்லி கேட்கவே இல்லை. சைனாவிலிருந்து வந்து அது கண்ணுக்கு தெரியாமல் அது சொல்லாமலே கேட்கிறோம். சைனாவிலிருந்து வந்து அது கண்ணுக்கு தெரியாமல் சொல்லாமலே கேட்கிறோம். எதை கேட்கிறோம் நாம்? எதை கேட்கிறோம்? நாம் மறந்தவற்றை கேட்கிறோம். நாம் எவற்றை மறந்தோம்? நாம் பலவற்றை மறந்தோம். நாம் எவற்றை மறந்தோம்? கைகூப்பி பணிய மறந்தோம், மறந்தே விட்டோம். உண்ணும் முன் கைகழுவ மறந்தோம், பழக்கமே இல்லை. நீரில் அவித்த உணவு மறந்தோம். நீரில் அவித்த உணவா? சாணம் தெளித்த கோலம் மறந்தோம். மழை பெஞ்சி மண் மணக்கிற மாதிரி தான் கோலத்தை காண்றோம். கொல்லையில் கழிப்பறை வைக்க மறந்தோம். கொல்லையில் கழிப்பறை வைக்க மறந்தோம். மருத்து நீர் துவைக்க மறந்தோம். மருத்து நீரா? ஆலயம் செல்ல மறந்தோம். ஆலயம் செல்வது வேலம் எனக்கு. ஆலயம் செல்ல மறந்தோம். பத்தூரிகையாய் வேப்பம் குச்சி மறந்தோம். பத்தூரிகையாய் வேப்பம் குச்சி மறந்தோம். அதான் ரப்பரில் செய்கிறான்களே, அப்புறம் என்னத்துக்கு நமக்கு இது? மாறாக கைகுலுக்கி கட்டுண்டோம். கைகுலுக்கி கட்டுண்டோம். கையால் விருந்தாக நோயையே உண்ணுகிறோம். எண்ணெயில் பொரித்த நோயை உண்ணுகிறோம். எண்ணெயில் பொரித்த நோயை உண்ணுகிறோம். செலவில் கோலம் வாங்கி நட்டுகிறோம். செலவில் கோலம் வாங்கி நட்டுகிறோம். ஸ்டிக்கர். நடுவீட்டில் கழிப்பறை நட்டன வைக்கிறோம். அது சரி, நடுவீட்டில் கழிப்பறை நட்டன வைக்கிறோம். கடையில் சம்போ வாங்கி துவைக்கிறோம். கடையில் சம்போ வாங்கி துவைக்கிறோம். ஆலயம் செல்ல அறவே மறந்தோம். ஆலயம் செல்ல அறவே மறந்தோம்.
இதையெல்லாம் மேலை நாட்டவன் அங்கீகரித்தால் செய்கிறோம், இல்லையேல் நாமும் நிராகரிக்கிறோம். ஆமாம் ஆமாம், ஐநா சபை நிராகரிக்கணும் எல்லாத்தையும். போங்க ஐயா, நீங்கள் உங்கள் மேலை நாட்டவர். நோயை தந்தா அவனை மதிக்கிறோம், மருந்தை தந்தா இவனை மிதிக்கிறோம். நல்ல மேலை நாட்டம். நீங்கள் முதல்ல பழமை என்னும் வளமைக்கு மாறுங்க, உலகம் தானாக இயல்புக்கு மாறும். இது சத்தியம். ஓகே, இது போல் வீடியோ நிறைய வேணும்னு சொன்னால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.